அதுவும் கிராமப்புறங்கள்லாம் நிறைய நத்தையை பார்ப்பீங்க. சில பேர் நத்தையை பார்த்தா சித்தர் மகான்கள்னு ஏதோ சொல்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். ஒருத்தவங்க கேட்டாங்க. ஆனால் எங்கெல்லாம் நத்தையை வந்து பார்க்குறதோ எடுத்து கையில் வச்சிருக்கிறதோ, நத்தை ஓட்டை நம்ம கையில் வச்சாலே நமக்கு கட்டு விழுந்துருன்னுவாங்க. இன்க்ளூடு ஏதாவது செய்கிறவங்க மாந்திரிகர்கள் கூட அந்த நத்தையோட வச்சு செஞ்சு அந்த வீட்டுக்குள்ளே போட்டு க தெய்வ சக்தியே இல்லாமல் பண்ணிடுவாங்க. கட்டும் போட்டுருவாங்க, அந்த நத்தோட வச்சு கட்டு போட்டுருவாங்க. அதனால நீங்கள் தே விளையாடுறோன்னு சொல்லியோ இல்லை அதை பார்த்தாலோ கையில் அந்த நத்தோட எடுத்தாலே உங்கள் உடம்புல கட்டு விழுந்துரும். அதுவும் கனவுலையும் கருப்பு கலர் நத்தெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செய்வன கோளாறு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் போய் அதை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. கடலில் குளிச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஏதாவது இல்லை ஒரு கோயிலில் ஒரு மூணு நாள் இருந்தீங்கனாலும் அந்த செய்வன கோளாறுலாம் சரியாக போயிடும்.